நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, விரைவில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸுக்கான தேர்வு முடிவு வந்து வெளியாக போகுது. தேர்வர்கள் மத்தியில் கண்டிப்பாக ஒரு பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் இன்னும் வந்து இந்த ஆண்டு அறிக்கை வந்து வெளியிடப்படாமல் உள்ளது. தேர்வர்களின் அது ஒரு கொஞ்சம் மன நெருடலாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து கட் ஆஃப் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து நம்பக்கு தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கின்றன. ஏன்னா முழுக்க முழுக்க புதிய மெத்தடில் இந்த மெயின்ஸ் எக்ஸாம் இருந்ததுனால, ஃபஸ்ட்டு டைம் எல்லோரும் எழுதுனதுனால இல்லை கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு ஒன் சிக்ஸ்டி அபோவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதேமாதிரி ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு அபோவ் இந்த லெவலில் தான் இந்த கட் ஆஃப் மதிப்பெண்கள் இருக்கும். அதாவது எல்லா கம்யூனிட்டிகளுக்குமே அப்படின்ற மாதிரியே வந்து நமக்கு தகுந்த வட்டாரங்கள் நமக்கு தகவல் அளிக்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.